ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கும் அதிர்ஷ்டம் இன்று உனக்கு கிடைத்திருக்கிறது. ஆம் செல்லமே, இது முருகப்பெருமானின் உத்தரவு. நீ பட்ட எல்லா கஷ்டமுமே எல்லா துன்பங்களுமே உன்னை விட்டு விலகப் போகிறது. உன்னுடைய கஷ்டத்தின் கடைசி கட்டத்தில் தான் நீ இப்பொழுது இருக்கிறாய். வாழ்க்கையில் எல்லாமே முடிந்து போய்விட்டது. இப்பொழுது நீ வெற்றியை தொடுவதற்கான நேரம் வந்துவிட்டது. நிச்சயமாக வாழ்க்கையில் எல்லாம் முடிந்துவிட்டது என்று நினைக்க வேண்டாம். இனிதான் உனக்கான நல்லதொரு காலம் ஆரம்பமாகப் போகிறது. நீ எந்த கணத்தில் முருகா முருகா என்று என்னை நீ நினைத்தாயோ அதற்கு மறுகணமே வெற்றியும் சந்தோஷமும் நிம்மதியும் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியை மட்டும்தான் பார்க்கப் போகிறாய். உனக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல செய்தி உன்னை தேடி உன் வீட்டுக்கே வரும். அதன் பிறகு உள்ளம் மட்டுமில்லாமல் உன்னுடைய இல்லமும் சேர்ந்து மகிழத்தான் போகிறீர்கள். ஆம் செல்லமே, இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. நான் என்றும் வாக்கு தவறமாட்டேன். உன்னுடைய கர்ம வினை எல்லாவற்றையும் அழித்து உனக்கான வேண்டியதை கொடுக்கத்தானே நான் அவதாரமே எடுத்திருக்கிறேன். நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயத்திலையும் என்ன செய்கிறோம், எதற்காக செய்கிறோம் என்கிறதில் தெளிவாக இருக்க வேண்டும். ஏதாவது ஒரு விஷயத்தில் தவறு நேர்ந்ததென்றால் அது எதனால் நடந்தது, இனி அவ்வாறு தவறு நடக்காமல் பார்த்துக்கொள்ள என்ன செய்ய வேணும் என்பதை மட்டும் முதலில் உட்கார்ந்து பொறுமையாக யோசனை செய்து பார். பிறகு அதுதான் உனக்கான வெற்றியை கொடுக்கும். ஒரு நிமிடம் கண்ணை மூடி யோசித்துத்தான் பாரேன். யாருக்கும் எப்போதும் எதுவுமே நிரந்தரமல்ல. அப்படி இருக்கும்போது நீ மட்டும் ஏன் வாழ்க்கையிலே நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? நீ விரும்பிய ஒன்று உனக்கு கிடைக்காமல் கிடைக்கவி கிடைக்கவிட்ட கிடைக்கவில்லை என்றாலும் அதற்கான முயற்சியை மேலும் அதிகமாக்கு. அந்த முயற்சியை என்மேல் நம்பிக்கை வைத்து தொடங்கு. நிச்சயம் உனக்கானதை நானே உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். பிறகு உன்னுடைய எண்ணங்கள் முழுவதையும் ஒருநிலைப்படுத்தி நம்பிக்கையோடு நீ முயற்சி செய்யும்போது நீ எதிர்பார்த்த அளவுக்கு மேலேயே உன்னுடைய விருப்ப விருப்பத்தை நான் சுலபமாக நிறைவேற்றித் தருவேன். ஆம் செல்லமே, கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கும் அதிர்ஷ்டம் உனக்கு இன்று கிடைத்திருக்கிறது. அந்த அதிர்ஷ்ட நாள் அருகில் வந்துவிட்டது. நீ உன்னுடைய திறமையையும் ஆற்றலையும் வளர்த்து கொண்டால் நிச்சயம் இந்த உலகம் உன் பெருமையை பறைசாற்றத்தான் செய்யும்.
உனது கெட்ட காலம், ஆபத்து காலம் எல்லாமே இறுதி கட்டத்திற்கு வந்துவிட்டது. இனி எப்போதுமே நல்லதையே பெற்று நலமோடு வாழ்வதற்கு இந்த முருகப்பெருமான் நான் துணையாக இருப்பேன். இந்த முருகப்பெருமான் சொல்வதை சற்று கவனமாக கேட்டாயானாலே உனக்கானதை எல்லாம் நான் ஒவ்வொன்றாக நிவர்த்தி செய்து காண்பிப்பேன். முதலில் எப்போதுமே எதிர்மறை எண்ணங்களை உனக்குள் விதைக்க மாட்டேன். உனக்குள்ள பயத்தையும் நான் ஏற்படுத்த மாட்டேன். உனக்கு அப்படி தோன்றது என்றால் என்னை நீ மனதார நினைத்துக்கொள். நீ எதிர்மறையாக சிந்திக்கிறதை உன் முருகப்பெருமான் நான் விரும்புகிறதே கிடையாது. கணப்பொழுதில் உனக்கு மிகப்பெரிய செல்வத்தை கொடுத்து அதிபதியாக மாத்துறதுக்கு என்னால் நிச்சயமாக முடியும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உன்னுடைய வலியும் எனக்கு தெரியும், உன்னுடைய வலிமையும் எனக்கு தெரியும். உன் வலியை தாங்க கூடிய வலிமையை நான் தான் உனக்கு கொடுத்திருக்கிறேன். வலி தாங்குகிற சக்தியை கொடுப்பதற்கு பதிலாக வலியே வராமல் தரக்கூடாதா முருகா என்று நீ என்னிடம் கேட்கலாம். போராட்டமும் கஷ்டமும் துன்பமும் துயரமும் இல்லை என்றால் உனக்கு இந்த மனதைரியமும் வலிமையையும் தன்னம்பிக்கையும் எப்படி வந்திருக்கும்? அது வராமலேயே போயிருக்கும். அதற்காகத்தான் இந்த சோதனைகளை எல்லாம் என் நாமத்தை உச்சரித்தால் உடனடியாக உன்னிடம் ஓடோடி வருவேன் நிச்சயமாக. கவலைப்படாதே. ஆம் செல்லமே, உனக்காக நான் இருக்கிறேன் என்பதை நீ இந்த காலத்திலையும் மறக்கக்கூடாது. எவ்வளவு பணம் சம்பாதிக்கிறோங்கிறது வாழ்க்கையில் முக்கியம் இல்லை. உனக்கு ஒரு துன்பம் என்றால் ஓடி வந்து உதவி செய்வதற்கு நீ எத்தனை மனிதர்களை சம்பாதித்தேங்கிறது தான் முக்கியம். அதில் தான் நீ வாழ்ந்து வாழ்க்கைக்கே ஒரு அர்த்தம் இருக்கிறது. நீ முகமலரும் ஒரு சிறு புன் முறுவலுக்கும் இந்த உலகத்தையே மாற்றிக்கிற சக்தி இந்த முருகப்பெருமானிடம் நிச்சயமாக உனக்கு தருவேன். ஏனென்றால் உன் புன்னகைக்கும் நம்பிக்கைக்கும் அவ்வளவு பெரிய சக்தி இருக்கிறது. நீ எவ்வளவுதான் மற்றவர்களுக்கு தானம் கொடுத்தாலும் நீ மற்றவர்களுக்கு காட்ட வேண்டியது என்ன தெரியுமா? நிதானம் மட்டும்தான். உன்னை பற்றி மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை விட எவ்வளவு நிதானமாக இருந்தியா அதை பொறுத்துத்தான் உன்னை சுத்தை உன்னை சுற்றி உள்ளவர்களோட அன்பு உனக்கு எப்போதுமே கிடைக்கும். ஆகவே எப்போதுமே மற்றவர்களை பற்றி நீ தெரிந்துக்கவும் விரும்ப வேண்டாம். அதேபோல் எந்த விஷயத்தையும் மற்றவர்களிடம் பகிரவும் செய்ய வேண்டாம். ஏனென்றால் இந்த இரண்டுமே நிம்மதியை அழித்துவிடும். இந்த முருகப்பெருமானின் வார்த்தையை மீறாதே. உனக்காக நான் இருக்கிறேன். அதே நேரத்தில் நீ எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. உனக்கு வரும் எவ்வளவு பெரிய பாறாங்கல் அளவு பிரச்சனையாக இருந்தாலும் அதை நான் சிறு சிறு துண்டுகளாக்கி கூழாங்கற்களாக வீசி எறிவேன்.
அதற்கு என் மீது முழு நம்பிக்கை மட்டும் வைத்திருந்தாலே போதும். என்னுடைய சக்தி அனைத்தும் உன்னை மகிழ்விக்க மட்டுமே பயன்படுத்துவேன். உன் உன் மீதுள்ள சுமையை முற்றிலும் நான் இறக்கி வைப்பேன், கவலைப்படாதே. உன்னுடைய வேண்டுதல்கள் காலதாமதப்படவில்லை, அதை சரிவர நிறைவேற்றவே காலதாமதமாகி செய்கிறேன். ஆகவே நீ வாழக்கூடாது என்று நினைத்தவர்கள் முன்பு உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்கப் போகிறேன். அதற்கு சிறந்த மருந்து ஒன்று உனக்கு தரப்போகிறேன். என்னுடைய என்னுடைய நாமத்தை முருகா முருகா என்று நீ சொல்ல சொல்ல நிச்சயமாக உனக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனையானாலும் என் நாமத்தை சொல்லும் தருணத்தில் எல்லாவற்றையும் உனக்கு நிறைவேற்றத் தொடங்குவேன். ஆம் செல்லமே, முழு நம்பிக்கையுடன் என்னை நீ ஆராதி. உனக்கான நிச்சயமாக நல்லதொரு பலன் உன் கைக்கு வந்து கிடைக்கும். முருகா, என்னை கைவிட்டு விடாதீர்கள் என்று என்னிடம் கேட்கிறாய். நான் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கும் என்று உனக்கு தெரியும் தானே? நான் சொல்வதை முழுவதும் கேட்டுவிட்டு முருகா சரணம் முருகா போற்றி என்று ஒரு பதினோரு முறை கூறிவிட்டு மனதார என்னை நினைத்து வணங்கு. நிச்சயம் உன்னை அழ வைத்தவர்கள் முன்பு, நீ வாழக்கூடாது என்று நினைத்தவர்கள் முன் உன்னை நான் வாழ வைப்பேன். ஆம் செல்லமே, நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதுதான் நடக்கப் போகிறது. ஆகவே இனிமை நிறைந்த வாழ்வு உனக்காக காத்திருக்கிறது. வாய்ப்பு என்பது எல்லோருடைய வாழ்விலும் கிடைக்கக்கூடிய ஒன்றுதான். சிலருக்கு தேடி வரும், சிலருக்கு தேடி செல்ல வேண்டி வரும். உனக்கு தேடி வந்த வாய்ப்பை வசப்படுத்தி விரைந்து செயலாற்றி வெற்றி காணப் போகிறாய். ஆம் செல்லமே, இது முரு முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே நடக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.